ஓம் அகிலலட்சுமியே போற்றி. ஓம் அன்னலட்சுமியே போற்றி. ஓம் அலங்காரலட்சுமியே போற்றி. ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி. ஓம் அமரலட்சுமியே போற்றி. ஓம் அம்சலட்சுமியே போற்றி. ஓம் அபூர்வலட்சுமியே போற்றி. ஓம் அரவிந்தலட்சுமியே போற்றி. ஓம் அனந்தலட்சுமியே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் ஆதிலட்சுமியே போற்றி. ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி. ஓம் ஆனந்தலட்சுமியே போற்றி. ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் இன்பலட்சுமியே போற்றி. ஓம் இதயலட்சுமியே போற்றி. ஓம் ஈகைலட்சுமியே போற்றி. ஓம் உதயலட்சுமியே போற்றி. ஓம் உத்தமலட்சுமியே போற்றி. ஓம் உபாசனலட்சுமியே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி. ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி. ஓம் ஔஷதலட்சுமியே போற்றி. ஓம் கருணாலட்சுமியே போற்றி. ஓம் கனகலட்சுமியே போற்றி. ஓம் கபிலலட்சுமியே போற்றி. ஓம் கமலலட்சுமியே போற்றி. ஓம் கற்பகலட்சுமியே போற்றி. ஓம் கஜலட்சுமியே போற்றி. ஓம் கஸ்தூரி லட்சுமியே போற்றி. ஓம் காருண்ய லட்சுமியே போற்றி. ஓம் குணலட்சுமியே போற்றி. ஓம் குருலட்சுமியே போற்றி. ஓம் கோமலலட்சுமியே போற்றி. ஓம் கோமாதாக லட்சுமியே போற்றி. ஓம் சந்தான லட்சுமியே போற்றி. ஓம் சங்கு லட்சுமியே போற்றி. ஓம் சக்கர லட்சுமியே போற்றி. ஓம் சர்வலட்சுமியே போற்றி. ஓம் சந்தோஷலட்சுமியே போற்றி. ஓம் சகலலட்சுமியே போற்றி. ஓம் சாந்தலட்சுமியே போற்றி. ஓம் சிங்காரலட்சுமியே போற்றி. ஓம் சிந்தாமணி லட்சுமியே போற்றி. ஓம் சீதாலட்சுமியே போற்றி. ஓம் செல்வலட்சுமியே போற்றி. ஓம் சொர்ணலட்சுமியே போற்றி. ஓம் சுந்தரலட்சுமியே போற்றி. ஓம் சுபலட்சுமியே போற்றி. ஓம் ஜெயலட்சுமியே போற்றி. ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி. ஓம் ஞானலட்சுமியே போற்றி. ஓம் தங்கலட்சுமியே போற்றி.
ஓம் தயாலட்சுமியே போற்றி. ஓம் தர்மலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி. ஓம் தங்கலட்சுமியே போற்றி. ஓம் தவலட்சுமியே போற்றி. ஓம் தானலட்சுமியே போற்றி. ஓம் தானியலட்சுமியே போற்றி. ஓம் தாமரை லட்சுமியே போற்றி. ஓம் தெய்வலட்சுமியே போற்றி. ஓம் தீபலட்சுமியே போற்றி. ஓம் தீர்த்தலட்சுமியே போற்றி. ஓம் திவ்யலட்சுமியே போற்றி. ஓம் நாகலட்சுமியே போற்றி. ஓம் நித்தியலட்சுமியே போற்றி. ஓம் நிர்மலலட்சுமியே போற்றி. ஓம் நீலலட்சுமியே போற்றி. ஓம் பதுமராகலட்சுமியே போற்றி. ஓம் பவளலட்சுமியே போற்றி. ஓம் பக்தலட்சுமியே போற்றி. ஓம் பத்மலட்சுமியே போற்றி. ஓம் பங்கஜலட்சுமியே போற்றி. ஓம் பாரகிரமலட்சுமியே போற்றி. ஓம் பார்க்கடல் லட்சுமியே போற்றி. ஓம் பாக்கியலட்சுமியே போற்றி. ஓம் பாலலட்சுமியே போற்றி. ஓம் புண்ணியலட்சுமியே போற்றி. ஓம் புவனலட்சுமியே போற்றி. ஓம் பொன்லட்சுமியே போற்றி. ஓம் போகலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மதனலட்சுமியே போற்றி. ஓம் மதுரலட்சுமியே போற்றி. ஓம் மங்களலட்சுமியே போற்றி. ஓம் மாதவலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மகுடலட்சுமியே போற்றி. ஓம் மரகதலட்சுமியே போற்றி. ஓம் மாணிக்கலட்சுமியே போற்றி. ஓம் மாதாலட்சுமியே போற்றி. ஓம் முத்துலட்சுமியே போற்றி. ஓம் மோட்சலட்சுமியே போற்றி. ஓம் யோகலட்சுமியே போற்றி. ஓம் ரத்தினலட்சுமியே போற்றி. ஓம் ராஜமலட்சுமியே போற்றி. ஓம் ராமலட்சுமியே போற்றி. ஓம் ரத்தினலட்சுமியே போற்றி. ஓம் ராஜ்யலட்சுமியே போற்றி. ஓம் ராஜ்யலட்சுமியே போற்றி. ஓம் வரலட்சுமியே போற்றி. ஓம் வித்யாலட்சுமியே போற்றி. ஓம் விஜயலட்சுமியே போற்றி. ஓம் விமலலட்சுமியே போற்றி. ஓம் விஷ்ணுலட்சுமியே போற்றி. ஓம் வீரலட்சுமியே போற்றி. ஓம் வேங்கடலட்சுமியே போற்றி. ஓம் வேணுலட்சுமியே போற்றி. ஓம் வைடூரியலட்சுமியே போற்றி. ஓம் வைரலட்சுமியே போற்றி போற்றி.